Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டிப் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூரி, சப்பாத்தி எதனா மாவு பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா கடைசியாக வந்து இந்த பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணுற ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா காஞ்சி போயிருக்கும். இது போல் வந்து நிறைய வந்து மாவு அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். நம்ம என்னதான் எண்ணெய் போட்டு பிசைஞ்சாலுமே கடைசியாக வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இது போல் எண்ணெய் பிசுக்கு மாவெல்லாம் வந்து ரொம்ப ஒட்டிகிட்டு இருக்கும். இது வந்து ஊற வச்சு நம்ம கொஞ்சம் கழு கழுவுறது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து ஈஸியாக என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து வாஷ் பண்ணுறது அது அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரிசி, அதாவது சாப்பாட்டுக்கு அல்லது டிஃபன் அரிசி வந்து ஊற வைப்பீங்க இல்லையா, அப்போ வந்து இந்த பாத்திரத்தில் நம்ம அரிசியை வந்து சேர்த்து ஊற வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த மாவெல்லாம் அந்த தண்ணியிலே ஊறிட்டு ரிமூவ் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து இட்லிக்கு வந்து அரிசி ஊற வைக்க போகிறேன். ஸோ இந்த பாத்திரத்தை நம்ம வந்து வாஷ் பண்ணாமல் அந்த மாவு பிசைஞ்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே வந்து இந்த ரேஷன் அரிசியை சேர்த்து நம்ம ஊற வைக்கும்போது அந்த மாவும் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அடுத்து வந்து ரேஷன் அரிசியெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தி இட்லி, தோசை மாவு இதெல்லாம் வந்து அரைக்கும் போது ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வந்து வாஷ் பண்ணாலுமே ரேஷன் அந்த அரிசி வந்து ஸ்மெல் வந்து வரும். இதை வந்து ஈஸியாக எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம அரிசியை சேர்த்துட்டு வாஷ் பண்ணும்போதே கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசியை வந்து புடச்சிட்டு நம்ம பயன்படுத்தும் போது நிறைய வந்து அழுக்கு வராமல் நிறைய டஸ்ட்டு வந்து அந்த புடைக்கும் போதே போயிடும். அதனால் நமக்கு வந்து பாதி வந்து தண்ணி வந்து செலவு குறையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புடச்சிட்டு இதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். கல்லுப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு டைம் நம்ம வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ஊற்றணும் அப்படின்னா அந்த அரிசி வந்து மாவு அரைக்கும் போது கொஞ்சம் டல்லாக இருக்கும் இல்லையா கலர், அந்த கலரும் வந்து போயிடும். நல்லா வந்து வெள்ளையாக வந்து கிடைக்கும். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியோட அந்த ஸ்மெல்லும் வந்து போயிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பே வந்து பயன்படுத்தி இப்படி கழுவி எடுக்கும் போது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்போ பாருங்கள், ஒரு டைம் வாஷ் பண்ணி காட்டிட்டேன். இதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா வந்து டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இதே போல் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பயன்படுத்தும் போது அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய மாவும் வந்துடும். ரெண்டாவது கல்லுப்பு சேர்த்து நம்ம வாஷ் பண்ணுறதால அரிசியும் வெள்ளையாக இருக்கும், ரேஷன் அரிசியோட ஸ்மெல்லும் வந்து போயிடும். இதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து இட்லி மாவு வந்து டக்குன்னு வந்து புளிச்சிரும். புளிச்சிட்டு ஒரு நாள் தாங்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே மூணாவது நாள் நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வந்து நல்லா பொங்கி, அதாவது ஒரு மாதிரி பொத பொதன்னு பொங்கி இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம உப்பு சேர்த்து அந்த தண்ணியை வந்து வாஷ் பண்ணும்போது எந்த பிரச்சனையுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டு அரிசி பயன்படுத்தி மாவு செஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வெள்ளையாக வந்திருக்கு. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப்புக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்துட்டு பொதுவாக சாமி ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது போல் சாமந்தி, ரோஸு இந்த பூவெல்லாம் வைக்கும்போது என்ன ஆகுனா அந்த பூவோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் வந்து அந்த அளவுக்கு வந்து லைட்டாக தான் இருக்கும். இதை வந்து மேலும் வந்து எப்படி நல்லா வாசனை உள்ளதாக மாற்றலாம் அதை வந்து பார்க்கலாம். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு வச்சோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம தண்ணிக்கு பதில் பன்னீர் வந்து தெளிச்சிட்டு நம்ம பூ வந்து வச் வைக்கும்போது பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வாசனையாக இருக்கும். இந்த பன்னீர் வந்து எப்போ தெளிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பூ வந்து இப்போ சாமிக்கு வைக்க போகிறீங்க அப்படின்னும் போது அந்த வைக்கிற நேரத்தில் நம்ம லைட்டாக வந்து ஒரு ஒரு புளியும் இப்போ தெளித்து விட்டுட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து வாசனையாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, கூடவே வந்து நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஜவ்வாது இருக்கும் இல்லையா, இது வந்து ஜவ்வாது சேர்த்துட்டு நம்ம வைக்கும்போது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நம்மளோட பூஜை அறையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் இருக்கிற போலவே நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும். பன்னீர் மட்டும் நல்லா பூ ஃபுல்லாக வந்து தெளித்து விட்டுருங்க. அதுக்கு பிறகு ஜவ்வாது வந்து உங்களோட விருப்பக்கு விருப்பத்திற்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நிறைய சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக வந்து ஸ்மெல் அடிக்கும். ஸோ நீங்கள் ஃபுல் பூவும் வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து லைட்டாக வந்து அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சமாக இருந்தாலே போதும், ஏன்னா நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும்போது நிறைய பூவுக்கு வந்து நம்மளால் வந்து வைக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு கொஞ்சமாக ஒரு பாதி அளவுக்கு பூவுக்கு மட்டும் வச்சுட்டு கூட நம்ம பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு வந்து நிறைய தேவை அப்படின்னா நீங்கள் ஜவ்வாது வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவோட காம்புலேயே வந்து எடுத்துகிட்டு ஒரு ஒரு பூவும் லைட்டாக வச்சு விட்டுட்டு நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட பூஜையே ரொம்ப கம கமன்னு இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா தோசையெல்லாம் செய்யும் போது நம்ம வந்து வெறும் மாவு மட்டும் சேர்ப்போம். அதாவது ரவை, பச்சரிசி மாவு, அப்புறம் கோதுமை மாவு வந்து சேர்க்கணும். நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு ரவை, ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு, அந்த மீதி கால் டம்ளர் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். இது வந்து வெறும் தண்ணி மட்டும் சேர்க்காம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிச்ச தயிர் இருக்கு இல்லையா, தயிர் வந்து சேர்த்துட்டு நம்ம ரவா தோசையெல்லாம் வந்து பண்ணும்போது சூப்பராக இருக்கும், கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது போல் செஞ்சு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தோசை சாப்பிட்ற பிள்ளைங்க இன்னும் ஒரு கூடுதலாக வந்து ரெண்டு தோசை சேர்த்து வந்து சாப்பிடுவாங்க. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், அடுத்து வந்து கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு இதெல்லாம் சேர்த்து தாளித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக மாவுலேயே சேர்த்து, அதாவது தாளிக்காமல் சேர்த்து செய்வாங்க. நீங்கள் இந்த பொருள்லாம் சேர்த்துட்டு தாளிச்சிட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் பொடி பொடியாக வந்து நறுக்கிட்டு மாவில் சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இது போல் மாவு வந்து செஞ்சுட்டு கூடுதலாக வந்து கொத்தமல்லி சட்னி வந்து செஞ்சு சாப்பிடுவோம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வெள்ளை துணியெல்லாம் பார்த்திங்கன்னா பசங்க வந்து ரொம்பவே வந்து பெரட்டி கொண்டு வருவாங்க. நமக்கு தேய்க்க துவைக்கவே வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த க இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் வந்து கரை வந்து பட்டுருச்சு. இது வந்து என்ன பண்ணலாம் அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். பெயிண்ட் பட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஷர்ட்லாம் ரிமூவ் பண்ணி போடுவாங்களே, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக வந்து நம்ம வீடு துடைக்கிற லைசால் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. வீடு துடைக்கிறதுக்கு எந்த இது நீங்கள் பயன்படுத்தினாலும் அதை வந்து லைட்டாக வந்து சேர்த்துட்டு கையோட வந்து கசக்கி விட்டுட்டு லைட்டாக சோப்பு போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து நீங்கள் எப்போதும் போல் துணி வந்து பவுடர் போட்டு அல்லது லிக்யூட் போட்டு எண்ணெய் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணுவீங்களோ அதே போல் சேர்த்து வாஷ் பண்ணி பாருங்கள். எந்த கரையாக இருந்தாலும் சூப்பராக வந்துட்டு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்க்கு யூஸ் பண்ணுற அந்த கரை வந்து பிடிச்சிச்சு இந்த சட்டையில். இது போல் சேர்த்துட்டு நம்ம நல்லா துவைச்சிட்டு இது இந்த நிழலை வந்து உணர்த்தக்கூடாது. நல்லா வெயில் வந்து சுளீர்னு அடிக்கிற இடத்துல வந்து காய போட்டோம் அப்படின்னா அந்த வெயிலோட அந்த ஹீட்டால் என்ன ஆகும்னா அந்த வெள்ளை துணியில் வந்து லைட்டாக வந்து மஞ்சள் கரையாக படிஞ்சிருந்தாலுமே அந்த கரை ஃபுல்லும் ரிமூவ் ஆகிட்டு நம்மளோட வெள்ளை சட்டை வந்து நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் வெள்ளை சட்டை துவைக்கிறதா இருந்தாலுமே அந்த ஊற வைக்கிற பவுடர் கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லைசால் வந்து சேர்த்துட்டு நீங்கள் ஊற வச்சு பாருங்கள். நமக்கு வந்து துவைக்கிற வேலையும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் துவைச்சிங்கன்னா நம்மளோட கரை எல்லாமே போயிடும். நம்மளோட கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆச்சுன்னா சின்ன சின்ன கரப்பான் பூச்சி, பல்லி இது எல்லாமே வந்து வந்து நிறைய வந்து நமக்கு வந்து அமக்கலம் பண்ணும் இல்லையா. ஸோ அது வந்து சட்டுன்னு விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு லிக்யூட் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அது ஒன்றுமே இல்லைங்க, ஒரே ஒரு ஸ்பூன் டெட்டால் மட்டும் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து டெட்டால் ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து கிச்சன் ஃபுல்லும் அந்த மேடையில் வந்து தெளித்து விடுங்க. இது வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு எல்லா ஃபுல்லும் அந்த கேஸ் வைக்கிற இடம் ஃபுல்லும் வந்து தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு இது போல் கொஞ்சமாக வந்து தண்ணியில் வந்து டெட்டால் சேர்த்துக்கோங்க. டெட்டால் சேர்த்துட்டு கிச்சன் ஃபுல்லும் வந்து தெளித்து விட்டுருங்க. இந்த ப்ராசஸ் பண்ணும்போது குழந்தைங்களாம் பக்கத்தில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து வீடியோக்காக இப்படி காட்டுறேன். நீங்கள் வந்து கையிலே கூட எடுத்து வந்து தெளித்து விட்டுக்கலாம். இல்லை ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் ஸ்ப்ரே அடித்து விட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த செவுத்துல எல்லாம் கூட நீங்கள் வந்து அடித்து விடலாம். இது போல் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த நைட்டில் வந்து அந்த பல்லி கரப்பான் பூச்சி வர தொல்லை வந்து குறையும். அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து கேஸ் அடுப்பில் நம்ம சட்டுன்னு நகர்த்தும் போது என்ன ஆகும்னா அந்த ஆயில் கரையெல்லாம் ஒட்டிக்கிட்டு டக்குன்னு வந்து இழுக்கிறதுக்கு வராது. இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டான பிளாஸ்டிக் மூடி வந்து எடுத்துக்கோங்க. இந்த பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் மூடி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூடியை வச்சு நம்ம கேஸுக்கு அடியில் வந்து வச்சு அந்த அடுப்புக்கு அடியில் வந்து வச்சுட்டு பயன்படுத்தும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பச்சரிசி அல்லது கோலமாவு வந்து அந்த மூடியில் லைட்டாக சேர்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் அதில் வந்து ஆயில் கரை படிஞ்சாலும் அந்த ஆயில் கரை எல்லாத்தையும் வந்து அந்த மாவு வந்து இழுத்துக்கும். இதுக்கு பிறகு இந்த அடுப்பு தூக்கி அதில் வச்சுட்டு நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சட்டுன்னு வந்து கேஸ் அடுப்பை வந்து தூக்கிறதுக்கு கொள்றதுக்கு வந்து நல்லா வந்து வசதியாக இருக்கும். கூடவே வந்து இந்த மாவையும் வந்து நம்ம சேர்க்கும் போது ஈஸியாக வந்துட்டு இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த மூடி வந்து வழுவழுப்பாக இருக்கும் இல்லையா, அது அதுவே வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மாவு வந்து சேர்த்துட்டு பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.